ஏடி என்ன நேரம் பார்த்தாலும் அந்த போனும் கையுமாவே தான் இருப்பியா? ஒரு நாள் ஒரு நாள் பாரு, அந்த போனை தூக்கி போட்டு நான் உடைக்க போறேன். என்னதான் உனக்கு பிரச்சனை? ஏடி நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த போனை தூக்கி வச்சுட்டு சாப்பிடுன்னு எம்பிட்டு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காலையில ஸ்கூலுக்கு போகும்போது எந்திரிக்கவும் மாட்டேன், ஒண்ணும் மாட்டா படுத்துக்கிட்டு. அதெல்லாம் நான் பாத்துக்குவேன், நான் எந்திரிச்சுக்குவேன். நீ எந்திரிச்சு குளிக்கிற லட்சணம் தான் தெரியாது. எட்டு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு குளிக்க போய் ஒரு மணி நேரம் நான் வந்து குளிப்பாட்டி விட்டு துணி மாத்தி விட்டு தலைச்சி விட்டு பொம்பளை பிள்ளைய லட்சணமா வயசுக்கு வர போற, இன்னமும் ஒரு வேலையும் தெரியல. உன்னையெல்லாம் என்ன பண்ணி தொலைன்னு தெரியல. உன் வயசுக்கெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சுடி. இன்னமும் எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி தான் உட்காந்து கிடக்குற. சும்மா நொய்ய நொய்ய நொய்யின்னு இருக்காம. ஆமா, இன்னைக்கு நான் நொய்ய நொய்யன்னு சொல்ற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் அம்மா அப்பயே சொன்னாலே ஒழுங்கா வீட்டு வேலை பாத்துருக்கலாமேன்னு தோணும். நான் இருக்க வரைக்கும் உனக்கு எதுவும் தெரியாதுடி. நான் செத்ததுக்கு அப்புறம் தான் என் அருமை என்னன்னு தெரியும். ஆத்தா இருக்கும்போது அந்த வேலை செய் இந்த வேலை செய்யுன்னு சொன்னாலே நம்ம செய்யாம விட்டுவிட்டோமே, இப்ப இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு தோணும். ஷோ நொய்ய நொய்யன்னு இருக்காதம்மா, போங்க. காலத்து பிள்ளைங்களுக்கு நல்லதே சொல்ல முடியாது சாமி. இவர் வேலை முடிச்சோன்னே நேரமா வரேனாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணமே. போன் போட்டு பார்ப்போம். லேட் ஆகும்னா ஒரு போனை போட்டாவது சொல்லணும். இன்ன வரைக்கும் என்ன பண்றாரு?
என்ன சொல்லு?
என்னங்க இம்புட்டு நேரம் ஆகி போச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடலையா?
ஆ வாரேன், சும்மா உட்காந்து தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு இருக்கேன், வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, பத்து பதினஞ்சு கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. நடத்துறது ஒரு ஃபைனான்ஸ் கடை. அதுக்கு இம்புட்டு நேரமா ஆகுது. இம்புட்டு நேரமா ஆளுங்க வந்து உட்காந்துருக்காங்க.
என்ன?
இல்லைங்க, உங்களுக்கு பிடிக்குமேனு சொல்லி மீன் குழம்பு செஞ்சு சப்பாத்தி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். வாங்குங்க, சாப்பிடுவீங்க. ஆறி போச்சுன்னா அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு பிடிக்காது.
ஆ ஆ வாரேன் வாரேன். இந்த மாசத்துல எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் என்ன ஏதுன்னு வரவுக்கு செலவு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் வாடகை வேற கட்டணும்ல நாளைக்கு. ஆ, அதான் அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் உங்கள் அப்பா வேற அன்னைக்கு வட்டிக்கு காசு வாங்கிட்டு போனாரு, அதனால அவருக்கும் சொல்லிடு வட்டி காசு நாளைக்கு கொண்டு வர சொல்லி.
ஆ ஆ சரிங்க. நான் சொன்னால் எதுவும் நினச்சிக்குவாங்க, நீங்களே சொல்லிடலாம்ல.
அவரு உன் அப்பன் ஆத்தா செத்தா வந்தா கூட அங்க போக கூடாதுன்னு நாளா இருக்கேன். அவங்க கிட்ட போய் என்ன பேச சொல்றியா? ஆ? அன்னைக்கு ஏதோ ஒண்ணு மணி இருக்கப்போ வட்டிக்கு பணம் கொடுத்தோம். இப்ப வட்டிக்கு காசு வேணும்ல, நம்ம நாலு பக்கம் ஆ, நமக்கு செலவு இருக்காதா? போன் போட்டு கேளு, நான்லாம் கேட்க முடியாது. உன் முகத்துக்காக தான் நான் கொடுத்தேன்.
ஆ ஆ சரிங்க, நான் நான் கேட்குறேன்.
அவங்களாம் வந்து கொடுத்தா பரவாயில்ல, நம்மளா போய் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் சத்தம் போடுற மாதிரி ஆயிடும். அதையும் சொல்லிடு சரியா? வைக்கிறேன்.
ஆ சரிங்க.
ஆயிரம் தான் சொந்தம் வந்தானாலும் காசு பணம்னு வந்தா வாயும் வயிறும் வேற வேற தான்.
ம் இவர் வேற ஃபோன் பண்ணி கேளுன்றாரு. என்ன பண்ணுறது? நம்ம போய் கேட்டால் எதுவும் நினச்சிக்குவாரா? அவர் கொடுத்த பணத்தை அவருக்கே வட்டிக்கு விட்டுருக்கோம். இதில் வட்டி வேற கேட்டால் என்ன சொல்லுவார்? இதில் என்ன தடி சொல்கிறதுக்கு இருக்குது? அவங்க என்ன அவங்களோட கடமையை தானே செஞ்சாங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு சவரன் போட வேண்டிய காசை தானே கொடுத்தாங்க. என்னமோ அவங்களோட பணத்தை எடுத்து கொடுத்த மாதிரி சொல்கிற. அவளுக்கு போட்டதை உனக்கு போட்டிருக்காங்க, இது இப்போ உன்னோட பணம். அப்படி இருக்கும்போது கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. அதான் அவரே சொன்னார்ல, காசு பணமும் வந்தால் சொந்தம் பந்தெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான், வாயும் வயிறும் வேற வேற தானே. ஃபோன் போட்டு கேட்போம்.
டேய் மவனே, அந்த காலத்துல எல்லாம் சும்மா கமல்ஹாசன் மாதிரி சும்மா தக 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 தகன்னு உண்மைதான்டா. என்னடா சிரிக்கிற? உங்க ஆத்தா கிட்ட கேளு. கல்யாணம் போட்டாவுல பார்த்தா உங்க ஆத்தா வத்தலும் தொத்தலுமா ஏதோ ஈக்கி மாறு குச்சிக்கு சேலை கட்ட மாதிரி இருப்பா. ஆனா உங்க அப்பன் அம்முட்டு அழகா இருப்பேன்டா. பார்க்க வந்த பிள்ளைகளாம் ஐயோ நமக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலையே, ஐயோ நமக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலையேன்னு அப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்கடா.
ஆமாண்டா மவனே, உங்க அப்பனை கட்டிக்கிறதுக்கு ஊர்ல இருக்க எல்லாரும் அப்படி சண்டை போட்டுக்கிட்டாளுங்க. முடிய பிடிச்சி இழுத்துக்கிறாளுங்க, பஸ் எடுத்து கொளுத்துறாளுங்க. ஏன் உங்க அப்பா கூட தூக்கி போட்டு கொளுத்து போயிட்டாங்கன்னா பாத்துக்கவே. என்னமா சொல்ற, உண்மையாவா? ஆமாண்டா மவனே, இப்படியாப்பட்ட அழகு சுந்தரனே இனிமே யாருக்குமே புருஷனா கிடைக்க கூடாதுன்னு சொல்லி சோளக்காட்டு பொம்மை மாதிரி உங்க அப்பனை தூக்கிட்டு போய் கொளுத்து போயிட்டாங்கடா.
ஏடி நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அவன்கிட்ட?
ஆமா, நீ வாயில சொல்றதெல்லாமே அந்த புழுகு ஆகாச புழுகு, அந்த புழுகு புழுகிட்டு இருக்க. இதுல நான் சொன்னா மட்டும் என்ன? நான் ஈக்கி மாத்து குச்சிக்கு சேலை கட்டின மாதிரி இருந்தேன், நீ கமல்ஹாசன் மாதிரி தக தகன்னு மின்னுனியா? போட்டோவை எடுத்து பாரு, வத்தலும் தொத்தலுமா இருந்த என்ன கட்ட போகத்தான் இப்படி நல்லா இருக்க.
ஏய் சோ
எப்பா சூளா வெளியே இருக்குப்பா, அது கொஞ்ச நேரத்துல உங்க அப்பா மண்டைக்கு வர போகுதுடா.
ஏடி பையன் முன்னாடி புருஷன் அசிங்கப்பட்டாதன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, நீ மட்டும் பையன் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துவ, நான் மட்டும் உன்னை அசிங்கப்படுத்த கூடாதா?
புருஷன் கூட போட்டி போடாதடி, போட்டி போட்டான்னு வச்சுக்க அப்புறம் வாழ்க்கை தாலி.
ஐயய்ய, என்ன நீ தூங்காம ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க? காலையில எழுந்திரிச்சு தோட்டத்துக்கு தண்ணி ஊத்த போகணும், என்ன பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
அதெல்லாம் என் வேலையை எனக்கு தெரிஞ்சுக்க தெரியும், நீ உன் வேலையை பாரு.
அப்பா அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா.
பாத்தியாடி நீ வாய்க்கிலேயே அந்த வாய் அடிக்கிறியே, ஒரு டவுட்டுனா பையனோட டவுட்டை கூட உன்னால எல்லாம் சொல்லி தீர்க்க முடியாது. அத்தாண்டி என் பையன் என்னோட திறமை தெரிஞ்சு அவன் என்கிட்ட டவுட் கேட்கறான். சொல்றான் அவனே, என்ன கேள்வியா இருந்தாலும் கேள்டா, என்ன வேணாலும் கேள்டா, நான் டவுட்டை தீர்த்து வைக்கிறேன்.
ம் எப்பா வயசாயிருச்சுன்னா நானும் உன்ன மாதிரி சொட்ட கிழவனா ஆயிருவேனாப்பா?
எதுவும் கொப்பத்தா நன்னாரி பயல.
ஐயோ ஐயோ, கேள்விக்கு ஒரு பதில் சொல்றாரா, டவுட் கிளியர் பண்றாரா. இப்ப கிளியர் பண்ண வேண்டியதானே? சொட்ட பயலுக்கு என்ன வாயி, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா அந்த நாலு முடி பக்கத்துல இருக்கிறது கொட்டி போயிரும், அப்ப மொட்டை பயலாயிருவான். என்ன பேச்சு பேசுறான் பாரு. சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிக்குமேனு எல்லாமே செஞ்சிருக்கேன். ஏண்டியம்மா நீ ஒரு இலைய போடு சாப்பிடுவான். இல்லத்த நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அட இலைய போட்டு உக்காருமா.
இங்க என்ன விருந்தாளியா இருக்கோம், நம்ம தானே இருக்கோம். எதுக்கு பரிமாறி விட்டு பரிமாறுற? எங்களுக்கு எப்படி வயிறு இருக்கோ அந்த மாதிரி தான் உனக்கும் வயிறு இருக்கு. ஏதோ சொந்த பந்தம் வந்தா கடைசியில சாப்பிடலாம். மூணு பேர் இருக்கான், எல்லாத்துக்கும் வயசாகி போச்சு. இனி என்னத்த பண்றது? நீ ஒரு இலைய எடுத்து போடாத்தா சாப்பிட. இந்தாங்க உங்க போனு தான்.
சார்ஜ் போட சொன்னனே, போட்டியா?
ஆ போட்டுட்டு தான் எடுத்துட்டு வந்தேன், அப்புறம் மறந்துட்டேன் கொடுக்க. யாருடாப்பா இந்த நேரத்துல போன் பண்றது?
பெரிய பிள்ளைதாம்மா.
அவ்வளவுதான்டா இவளோட சண்டையில இவ்வளவுதான். ஏதோ ரெண்டு நாள் அடிச்சுக்குவாளுங்க, மூஞ்ச தூக்கி வாளுங்க, நான் வர மாட்டேன் போக மாட்டேன்னு வாளுங்க. அப்புறம் அப்பனுக்கு போன போட்டு பேசுனதுக்கு மன்னிச்சிருங்கப்பா அப்படி இப்படின்னு வாளுங்க. எடுத்து பேசு. அதான் பிள்ளைங்க போன் பண்ணல பிள்ளைங்க போன் பண்ணல அடிச்சுக்கிட்டு கிடந்தாரு, இதான் பண்ணிட்டாங்கல்ல, பேசுங்க.
ஹலோ எம்மாடி காஞ்சனா, நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியா? எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா வீட்டுல?
ஆ எல்லாரும் இருக்கோம்.
முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
விஷயமெல்லாம் இருக்கட்டும்மா, நீ எல்லாம் போன் பண்ணலைன்னு உனையும் மனசே நொந்து போச்சுமா. எப்படா நீங்கெல்லாம் வருவீங்க மறுபடியும் வீடு கலகலன்னு இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீ போன் பண்ணதுக்கு அப்புறம் தான் போன உசுரே எனக்கு வந்துச்சு.
ஆ சரி, நீங்கள் வட்டிக்கு அவர்கிட்ட பணம் வாங்குனீங்கல்ல, அதான் அவர் நாளைக்கு வட்டி கட்டணும், வந்து கொடுக்க சொன்னார். அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஓ சரிம்மா.
மற்றவங்களுக்கா இருந்தால் அவர் வீடு தேடி போய் கேட்பாரு வட்டி கொடுங்க வைங்கன்னு. ஆனால் நம்ம நீங்கன்றதுனால தான் அவர் வந்து கேட்கறதுக்கு சங்கடப்படுறாரு. நீங்களே கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருங்க. வீட்டுக்கிட்டலாம் வர மாதிரி பேசுகிற மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன், ஞாபகப்படுத்தணும்னு. வைக்கிறேன். என்னடா பிள்ளைகிட்ட போன் பேசிட்டு இருந்த, இப்போ என்ன சந்தோஷத்தை வாயெடுத்துருச்சா? திக்குமுக்கா இருக்க. இல்லை என்னங்க சொன்னா? என்ன சொன்னா?
ம் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கோம்ல, வட்டி காசு கட்டுங்கன்னு சொல்லி சொன்னான்.
தொடப்ப கட்டைய யார் விட்டு காசு எடுத்து யாருக்கு வட்டி விட்டுக்கிட்டு யார் வட்டி கட்டணுமாமா? பாத்தியாடா அவளுக்கு கொழுப்ப.
ஆ கம்மனு இருமா.
என்ன கம்மனு இரு நொம்முனு இருன்னு இருக்க? அவளுக்கு என்னட்டு திமிரு பாரு. வட்டிக்கு காசு கொண்டு வந்து கொடுக்கணுமாம்ல. முளைச்சு மூணு இலை விடல உன் காலை புடிச்சுக்கிட்டு சுத்தின கழுத இன்னைக்கு உன் காசை வாங்கி உனக்கே வட்டிக்கு விடுறாளா? அவ எப்படி வட்டி காசு வாங்குறான்னு நானும் பாக்குறேன்.
ஆ கம்மனு இருமா.
ஆனா நீ வாய மூடுறா. ஒண்ணுதுக்கு இல்லாத நாயி, அதுக்கெல்லாம் இம்புட்டு பேச்சா இருக்கட்டும், வச்சுக்கிறேன் அதுகளையெல்லாம். பெத்தவங்கிட்டயே வட்டிக்கு காசு கேட்கறானா அவெல்லாம் புள்ளையாவ?
ஐயா, அவளுக்கெல்லாம் ரூமுக்குள்ள இருந்து சிரிக்க சிரிக்க என் மண்டைக்குள்ள அப்படியே நொய நொய நொயின்னு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கே. யார் வீட்டு காசுல யாரு சொகுசா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது? ஏதோ அந்த எரும மாடு அது மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல. இவ குடும்பம் இல்லாம அவன் அத்தை குடும்பையும் கூட்டிட்டு வந்துக்கிட்டு என்னை பாடா படுத்தி எடுக்கிறாளுக. இவளுகளெல்லாம் பேய விட்டு ஏவி விட்டு குடும்பத்தை ரணகலமாக்கலான்னு பார்த்தா என்ன ஒருத்தையும் அவளை விட்டு நவர மாட்டேங்கிறாளே. எங்கிட்டா ஒரு இடத்துல படுத்தானா அவ படுத்தோன்னு எலும்பு சம்பளத்தை சொருவிடலான்னு பாக்குறேன், முடிய மாட்டேங்குது.
இதுல
வேற அந்த பேய் எங்கிட்டு போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே.
உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், விலகவும் விடவும் மாட்டேன்.
அடைச்சி நீ இன்ன வரைக்கும் இங்கதான் இருந்திய?
ஏய், பேய்க்கு மரியாதை.
ஆட நீ வேற, அந்த குடும்பமே எனக்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்குது, இதுல நான் உனக்கு வேற மரியாதை கொடுக்கணுமா?
ஐயோ, இது மூஞ்ச பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. இதுல நான் வேற இது கூட வந்திருக்கேனே. நம்ம பாசு வேற யாரையாவது இது கூட அனுப்பியிருந்தா பரவாயில்ல, அந்த காட்டேரிய கீட்டேரிய அனுப்பி விட்டுருக்கலாம். அதை விட்டுவிட்டு நம்மளை அனுப்பி விட்டாரு.
இப்ப என்ன பண்ணி தொலைகிறது?
ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலை. வந்ததுல இருந்து நீயும் அதை பண்ற இதை பண்றேன்ற ஒரு ஆணியும் புடுங்கின பாடு இல்ல. இதுக்கு பேசாட்டுக்கு நீ நடு ரோட்ல போய் நாலு வீட்டுல
ஏய் ஏய், வாய மூடு. ஒரு பேயா இருந்துகிட்டு என்ன பார்த்து என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? நான் யாரு எப்படிப்பட்டவ தெரியுமா?
உன் கூட ரெண்டு நாள் கூட இருந்திருக்கனே, எனக்கு தெரியாதா நீ யாரு எப்படிப்பட்ட ஆளுன்னு? இப்ப எப்படி எலும்புச்சம்பளத்தை வைக்க போற?
ஏ பேய, அதைத்தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பிசாசுங்கத்தான் அவளை விட்டு நவுற மாட்டேங்கிறாளுகளே. என்னமோ இரும்பு ராடை சுத்துற மாதிரி குடும்பமே அவளை சுத்திக்கிட்டே இருக்கே. எப்படியாவது எலும்புச்சம்பளத்தை சொருவிட்டனா நீ அவ கூட போய் எதையாவது ஒன்று பண்ணுவேன்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே.
என் பாஸ் சொன்ன மாதிரி நாளைக்கு ஒரு நாள் தான் கேடு. அதுக்குள்ள இந்த எலும்புச்சம்பளத்தை உன் மருமவ கிட்ட வச்சிரு. இல்லையா அதுக்கப்புறம் இந்த எலும்புச்சம்பளம் உன்கிட்ட இருக்கிறதுனால நான் உன் கூடயே தான் இருக்க வேண்டியதா வந்துடும். அதுக்கப்புறம் அந்த குடும்பமே ஒன்னதான் அடிச்சு துரத்துற மாதிரி ஆயிடும்.
அடைச்சி நீ வேற வாய மூடு. ம் ம் ஒரு நாள் முழுசா இருக்கு, அதெல்லாம் நான் கிழிச்சிருவேன்.
நீ கிழிக்கிறியா இல்ல அவங்களாம் சேர்ந்து உன்னை அடிக்கிறாங்களான்னு பாத்துருவோம் வா.
பேயெல்லாம் பஞ்சு டைலாக் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சே நம்ம நிலமை. சை.
வீட்டுல புள்ளையும் பொண்டாட்டியும் என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு தெரியல. ஹம்.
ஐயா, இவங்கெல்லாம் சிரிக்க சிரிக்க என் காது ரெண்டும் அப்படியே பிச்சுக்கிட்டு விழுந்துரும் போல இருக்குடா.
அடுத்தவங்க சிரிக்கிறாங்கன்னே இப்படி வயிறு எறிகிறாளே, இப்படியாப்பட்டவளுக்கு உதவி செய்யணும்னா நான் வந்திருக்கேன். ம்ஹும். பாஸ் சொன்ன மாதிரி செய்யணும்னு அவரு வேணா சொல்லலாம். ஆனா என்னோட அகராதின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பேய்க்குன்னு ஒரு தனி குணமும் இருக்கு. அதுக்கேத்த மாதிரி நானும் செய்யறேன்.
அதெல்லாம் சரி, நம்ம இங்க இருக்கோம், சம்மந்தியம்மா எங்க ஆளையே காணோம்.
அதுதான் கூட்டத்தோட ஒட்டாதே தனி குரங்காச்சே.
ஆமா, நம்மளாம் இங்க இருக்கோம், அம்மா எங்க போனாங்கன்னு தெரியலையே.
ஆமாண்டா, உனக்கு எப்படி தெரியும்? கூட்டத்தோட வந்தவனுக்கு கூட நான் காணலன்னு பதறானுங்க. ஆனா நீ குத்து கல்லாட்டம் நிக்கிறியே. உன்னையெல்லாம் இந்த வயித்துல தான் பெத்தேன்னு நினைக்கும் போது வரடி கல்லை எடுத்து சும்மா நங்கு நங்குன்னு அடிச்சுக்கணும் போல இருக்குடா.
என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி எல்லாம் குடும்பத்தோட வந்து இப்படி சந்தோஷமா இருந்ததே இல்லை. இதெல்லாம் நினைக்கும் போது அம்பட்டு சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம இனிமேல எப்ப வருவோம்னு இருக்கு.
ஆமாண்டி, உனக்கு சந்தோஷமா தான் இருக்கும். பத்து ரூபா செலவு பண்ணாம குடும்பத்தோட வந்துட்டீங்கல்ல.
அத்தை, அதெல்லாம் கவலையே படாதீங்க. இனி வருஷம் வருஷம் நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போய் சுத்துறோம்.
ஆமா, குடும்பத்தோட போய் சுத்து, அதுக்கப்புறம் ரோட்ல நின்று சிங்கி அடிக்கலாம். ம் ம் அவளுக்கெல்லாம் ஓசியிலே மங்களம் படுறாங்க. நான் ஒன்று பெத்து விட்ருக்கேன் பாரு, அது எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்துட்டு வரும் போல இருக்குது. எல்லாம் என் மருமகரி சூனியம் வச்சிருக்கா. அவளை முதல்ல இன்னைக்கு அழிக்கிறேன்.
சரி, எல்லாம் தூங்கலாமா? தூங்கு தூங்குமா வருது.
ஆமா, நாளைக்கு எல்லாம் சுத்த வேண்டிய இடம் ஏகப்பட்டது இருக்கு. இப்போ என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுவோம்? லேடிஸ் எல்லாம் நம்ம இங்க படுத்துக்குவோம், ஜென்ஸ் எல்லாம் அங்க படுத்துக்கட்டும்.
ம், அதுவும் சரிதான். நாங்கெல்லாம் அங்க படுத்துக்கிறோம், நீங்க இங்க படுத்துக்கங்க.
ம்ஹும். இன்னையோட ஒளிஞ்சடி என் மருமவளே.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க கதவு ஓரத்துல? மா,
ஏ பேயே, நான் ஒன்றும் உனக்கு அம்மா கிடையாது.
மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
ஏ பேயே, பின்னாடி ஆள் இருக்குன்னு சொல்ல மாட்டியா நீ?
நீ என்கிட்ட என்ன கேட்டியா?
இது மட்டும் நல்லா வக்கனையா பேசு.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க ரூமுக்கு போவாம?
ஆ, அதுப்பா, அது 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 வந்து காத்து வாங்கிட்டு இருந்தேன்ப்பா.
காத்து வாங்கிட்டீங்களா?
ஆ ஆ, வாங்கியாச்சுப்பா. ஆ, வாங்கியாச்சு.
சரிம்மா, சரி. மா,
இங்கிட்டு யாரு? அட நீயா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நின்னுகிட்டு? ஆ, அங்க எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து சிரிச்சு பேசி எவ்வளவு கலகலன்னு இருக்காங்க. ஒதுங்கி ஒதுங்கிடுற.
ஆமாடா, பெத்த தாய காணலே இங்க கூட பதறாங்க. ஆனா நீ கல்லூரி மங்க மாதிரி தானே இருக்க.
ஒட்டு கேட்டியா?
அஹ், நான் எங்க ஓட்டு கேட்டேன்? நான் நின்னுக்கிட்டு இருந்தேன், எ- என் காதுல விழுந்துச்சு.
நடிக்காத, எப்ப பார்த்தாலும் ஒட்டு கேட்கிற புத்தி. உன் புத்தி என்னைக்குதான் மாறுனே தெரியல. சரியான சாக்கடை புத்தி. பெத்த மவனே இந்த அம்மாவை இந்த கழுவி ஊத்துறானே, அப்படி இருக்கும்போது இது ஊர்ல உள்ளவங்களெல்லாம் கழுவி ஊத்துது. ஹம்.
இங்கேடா, பெத்த தாயின்னு கொஞ்சமாவது மட்டு மரியாதை இல்லாம பேசாத.
ஆமா, உனக்கெல்லாம் மரியாதை தான் ஒண்ணு குறைச்சலு. போ, எல்லாரும் போய் உள்ள தூங்குறாங்களா, போய் படுத்துக்க.
அஹ், இவ்வளவு கூட எல்லாம் என்னால படுக்க முடியாத ஆத்தா.
ஏன், உன்னை என்ன கடிச்சு முழுங்கிற போறாங்களா? ம், இது அந்த குரூப்போட விட்டா அவங்களதான் இது கடிச்சு முழுங்கிரும். காலையில எந்திரிச்சு ஏப்பம் விடும், அப்பதான் தெரியும் அவங்களா வயித்துக்குள்ள போனது.
போ, உனக்கு ஒசர தனி ரூம் எல்லாம் போட முடியாது. இப்பயே ஏகப்பட்ட செலவாகி போச்சு.
ஆமாண்டா, பெத்த தாய்க்கு செலவு பண்றதுதான் பெருசா பேசுவ. அவளுக கூட என்னால தூங்க முடியாது.
இப்ப நாங்க அந்த எதிர்த்த ரூம்ல ஆண்கள்லாம் தூங்கிட்டு இருக்கோம், அங்க வந்து படுத்துக்குவியா நீ?
ஹம், நான் அங்கேயே படுத்துக்கிறேன்.
என்னமோ பண்ணு, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. என்னதான் நீ ஜென்மோனே தெரியல எனக்கு.
ம், நான் என்ன ஜென்மமா? இரு இரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ம், நீ காட்டவே தேவையில்லை. சூனியக்கார கிளவின்னு பார்த்தாலே தெரியும்.